பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி எட்டு வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமினாவே நம்ம பைரவருக்கு உகந்த திதி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் இரண்டு காலமாக பால் அபிஷேகம் ஒவ்வொரு மாதமும் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு மாதம் பால் அபிஷேகத்துலையும் நீங்கள் கலந்துட்டு இருக்கீங்க. உங்கள் கையாலேயே சொர்ணலிங்கத்துக்கு அபிஷேகங்கிறது சிறப்பு. இந்த தேய்பிறை அஷ்டமி முதல் காலம் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குது. பன்னிரெண்டு மணி டு பன்னிரெண்டு முப்பதுக்கு தீபாராதனை. மாலை நான்கு மணிக்கு ஆரம்பித்து இரவு ஏழுலேருந்து ஏழரைக்குள்ள தீபாராதனை. இந்த தீபாராதனை மாலை காலையும் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா தீபாராதனை பார்க்குறது ரொம்ப விசேஷ சிறப்பு. அது உங்கள் கையாலேயே சொர்ணலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷமே. பிப்ரவரி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி எட்டு வியாழக்கிழமை முதற்காலம் இரண்டாம் காலம் சிறப்பாக நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் அஷ்டமி பூஜை, அஷ்டமி திதி ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கிறது. கண்டிப்பாக இந்த அஷ்டமி பூஜையில் கலந்துக்கிட்டு பால் அபிஷேகம் பண்ணி பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.